ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வாங்க இந்த இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நம்ம கொடை ரோடு, அதாவது தேசிய நெடுஞ்சாலை, மதுரை கொடை ரோடு செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நல்ல ஒரு விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்தோட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, மொத்த பரப்பளவு ஏழு ஏக்கரு. ஏழு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு தேக்கு மரம் இருக்குது. அதே போல் மிச்சம் பூரா எம்டி லேண்டு தான். ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு போர் இருக்குது. போரில் நல்ல தண்ணி. இந்த ஏரியாவில் முன்னாடி இந்த ஏழு ஏக்கருமே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பக்கத்தில் லேண்டுக்காரங்கெல்லாம் சொன்னாங்க. நல்லா ஒரு சிறப்பான இடம்ப்பா, நல்ல இடம், நல்லா அதாவது வாங்குறவங்களுக்கு இது அருமையான நிலம். கொடுத்து வச்சவங்க இந்த இடத்த கூப்பிட்டு வந்து காமிங்க. நல்லா தண்ணி இருக்க ஏரியா தான் இது. நாங்கள்லாம் இந்த போரில் தான் தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கோம்னு பக்கத்தில் லேண்டுக்காரங்கெல்லாம் தண்ணி இருக்கிறத சொன்னாங்க. அவங்க வந்து விவசாயங்கள்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. பூச்செடி இதுக்கெல்லாம் போட்டிருக்காங்க. இது வந்து அவங்க விவசாயம் பராமரிக்க முடியாத காரணத்தால் தான் இப்போ கொடுக்குறாங்க. நல்ல ஒரு சதுரமான நிலம்தான். மண்ணை பார்த்தீங்கன்னா மண் வந்து ஒரு செவ்வல் சார்ந்த மண் தான். நல்ல ஒரு சிறப்பான மண். இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். டாக்குமெண்ட்டை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. டாக்குமெண்ட்லாம் பக்காவாக இருக்குன்றாங்க. அப்படியே டாக்குமெண்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணி கொடுத்துறோம்னு இருக்காங்க. இதுக்கு பாதைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பைபாஸ்லேருந்து ஒரு கட் ரோடு, அதாவது ஒரு கிலோமீட்டர் கட் ரோட்டில் வரணும். வந்து ஒரு நூறு மீட்டர் மண்பாதை, அதாவது இந்த இடத்துக்கும் இன்னொரு இடத்துக்காரர் ரெண்டு பேர்த்துக்கு மட்டுமே பொதுவான பாதை. இருபத்தஞ்சி அடி அகலம். அந்த கட் ரோட்டிலேருந்து ஒரு நூறு மீட்ரு, நூறு மீட்டருன்னா முந்நூறு அடி.
முந்நூறு அடியில் இந்த லேண்டு ஸ்டார்ட் ஆயிரும். லேண்டு வந்து நல்ல ஒரு சிறப்பான லேண்டு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து சென்ற பாதை போட்டிருக்காங்க. இதில் ஒரு கரை மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? பாதை போட்டு லேண்டை வந்து ரெண்டு பக்கம் பிரிச்சிருக்காங்க. நல்ல ஒரு சிறப்பான இடம்தான் இது. வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாற்றுறவங்களுக்கோ இல்லை சொந்த தேவைக்கு விவசாயம் பண்ணுறதுக்கோ நல்ல சிறந்த இடம்தான். மலைப்பகுதி, அந்த மலைப்பகுதி பார்த்திங்களா, அது வந்து சிறுமலையோட தொடர்ச்சி தான் இது. சிறுமலை ஏரியா. நல்ல ஒரு தரமான தண்ணி சோர்ஸு எல்லாமே நல்லா இருக்குது. தண்ணி சோர்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த இடம் நல்லாவே செழும்பாக இருக்குது இந்த ஏரியா. பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா வந்து போரில் தான் தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் போர் தான் பாய்ச்சி இது இந்த ஏழு ஏக்கருமே போரில் தான் தண்ணி பாய்ச்சிருக்காங்க. கிணறு கிடையாது. சர்வீஸ் வந்து ஃப்ரீ சர்வீஸ் தான். தண்ணி வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம வந்து ஓட்டி பார்த்தா தான் தெரியும். அதனால் நல்ல சிறப்பான இடம். இந்த இடத்த பற்றி முழு தகவல் ஏதாவது தேவைன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இதோட டீட்டெயில் வந்து நான் சொல்லுவேன். நிறையா பையர்ஸ் கேட்குறீங்க, எனக்கு இப்படி ஒரு லேண்டு வேணும்னு. இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாரு. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். அது உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நேரடியாக வாங்க, விசிட் பண்ணுறேங்க. நல்ல ஒரு சிறப்பான இடம்தான் அந்த போர் இது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவிலே நல்ல விவசாய பூமி தான். இந்த மலையோட அடிப்பகுதி இருக்கிறதுனால மழை பெஞ்சாலும் மொதல் ஃபஸ்ட்டு இந்த ஏரியாவில் தான் மழை இறங்குது. அதனால் நல்ல ஒரு செழும்பு இருக்குது. வாட்டர் சோர்ஸும் அதே மாதிரி நல்லா இருக்குது. மேலே ஏதோ ஒரு சின்ன டேம் இருக்குன்ட்டுருக்காங்க. நன்றி, வணக்கம்.